அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். நீங்கள் எதிர்க்கும் உண்மைதான் உங்களின் போராட்டமாயிருக்கும். நேர்மையுடன் வாழும்போது வாழ்வு தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது. நீங்கள் எதிர்க்கும் உண்மைதான் நீங்கள் எதிர்கொள்ளும் போராட்டமாக வெடிக்கின்றது. துணி துவைக்கும் இயந்திரத்திற்குள் துணிகளை போட்டுவிட்டீர்கள். இயந்திரமும் தன் வேலையை செய்துவிட்டது. இப்போது துணிகளை வெளியே எடுத்து உலர்த்த வேண்டும். துணிகள் இயந்திரத்திற்குள்ளேயே அதிக நேரம் இருந்தால் அதிகமான துர்நாற்றம் அவற்றிலிருந்து வரும். சில நாட்கள் அவற்றை அப்படியே விட்டுவிட்டால் அந்த நாற்றத்தை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. அதே போலத்தான் நம் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நமக்குள் அதிகரித்து கொண்டிருக்கும் எண்ணங்களை பிறரிடம் தெரிவிக்காமல் இருந்தால், நாம் அதிக அளவில் உணரும் உணர்ச்சிகளை பிறரிடம் வெளிப்படுத்தாமல் இருந்தால் நம் உறவுகளுக்கு இடையே உள்ள இடைவெளி அதிகரிக்கும். எவ்வளவு நாட்கள் தான் குப்பைகளை கம்பளங்களுக்கு அடியே தள்ளி மறைத்து வைப்பீர்கள்? இறுதியில் ஒரு நாள் அவை வெளியே வந்துதானே ஆக வேண்டும். அப்படி வெளியே வரும்போது நம்மால் கையாள முடியாத அளவுக்கு மிகவும் அவலமான நிலையில் அவை வெளிவரும். பிறரிடம் தெரிவிக்கப்படாத நம் எண்ணங்களும் வெளிப்படுத்தப்படாத நம் உணர்ச்சிகளும் முழுமை பெறாத சுழற்சிகள். முழுமை பெறாத சுழற்சிகள் நம் ஆழ்மனதிற்குள் எப்போதும் நிலைத்திருக்கும். உருவகப்படுத்தி கூறினால், முழுமை பெறாமல் இருக்கும் சுழற்சிகள் மூக்கு கண்ணாடியில் ஏற்படும் கீறல்களைப் போல. கீறல் விழுந்த மூக்கு கண்ணாடி வழியாக பார்க்கப்படும் அனைத்தும் கீறல் விழுந்தது போலவே தெரியும். இதில் வேடிக்கை என்னவென்றால், கீறல்கள் நாம் பார்க்கும் பொருட்களில் இல்லை, அவற்றை நாம் எந்த ஊடகத்தின் வழியாக பார்க்கிறோமோ அதில்தான் இருக்கின்றன. மொத்தத்தில் அவை நம் காட்சியை பாதிக்கின்றன. நீங்கள் உடனடியாக உங்கள் எண்ணங்களை தெரிவிக்காமலும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமலும் இருக்கும்போது அவற்றை திரிக்க துவங்குகிறீர்கள். அடக்கி வைக்கப்பட்ட உங்கள் உணர்வுகளை சாந்தப்படுத்துவதற்காக நீங்கள் உண்மையை மிகைப்படுத்தி கூறுகிறீர்கள் அல்லது குறைத்து கூறுகிறீர்கள். உங்களால் அவற்றை எதிர்கொள்ள முடியாத போது அவற்றை மறுக்கிறீர்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லாதது போல் நடிக்கிறீர்கள். முழுமை பெறாத நம் சுழற்சிகளை பொறுத்தவரை காலம் நம் அனைவரையும் பொய்யர்களாக்கி விடுகிறது. ஒருவர் உங்களை காயப்படுத்தும் போது அவர் உங்களை காயப்படுத்துகிறார் என்பதை அப்போதே அவரிடம் தெரிவிப்பதுதான் உணர்ச்சி ரீதியான ஆரோக்கியத்திற்கான ரகசியம். இல்லையேல் எதிர்காலத்தில் இச்சுழற்சிகள் மீண்டும் மீண்டும் தோன்றி உங்கள் நல்ல நேரங்களை பாழ்படுத்தும். உணர்ச்சி ரீதியான பிரச்சனைகள் நிகழ்கால சுமைகளாகிவிடும். நிகழ்காலத்தில் ஏற்படும் ஏதோ ஒன்று முடிக்கப்படாத அடக்கி வைக்கப்பட்டுள்ள சில உணர்ச்சிகளை உங்களுக்கு நினைவூட்டி பழைய உணர்வுகளை மீண்டும் கிளர்ந்தெழச் செய்யும். அந்த உணர்வுகள் உங்கள் நிகழ்கால வாழ்க்கைக்கு எவ்விதத்திலும் பொருத்தமற்ற நிலையில் நீங்கள் நடந்து கொள்ள உங்களை வழிநடத்தும். இருந்தாலும் பழைய உணர்வுகள் மேலெழுந்து வருவதற்கு காரணம் அவை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான், உங்களை தண்டிப்பதற்காக அல்ல.
தெரிவிக்கப்படாத எண்ணங்களும் வெளிப்படுத்தப்படாத உணர்ச்சிகளும் தான் உணர்ச்சி ரீதியான அழுத்தத்திற்கு காரணம். உணர்ச்சி ரீதியான நோய் என்பது சேகரித்து வைக்கப்படும் நோய். நேர்மையாக என் அனைத்து எண்ணங்களையும் உணர்வுகளையும் நான் வெளிப்படுத்த துவங்கினால் அது எனக்கு மிகவும் வேண்டியவர்களை காயப்படுத்தும் என்று நீங்கள் என்னிடம் கூறுகிறீர்கள். நான் உங்களுக்கு ஒன்றை கூற விரும்புகிறேன். நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால் இறுதியில் நீங்கள் அந்த உறவையே காயப்படுத்தி விடுவீர்கள். உண்மை உங்களை காயப்படுத்தும் போது கூட அதை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு வேண்டியவர்களும் அவ்வாறே கற்றுக்கொள்ளட்டும். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் யார் தூண்டினார்களோ அவர்களிடம் அவற்றை நேரடியாக வெளிப்படுத்துங்கள். இதில் தாமதிக்காதீர்கள். சரியான சூழ்நிலைகளுக்காக காத்திருக்காதீர்கள். எளிய வழியை தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனக்குறையை வெளிப்படுத்துங்கள். பிறகு அதை விட்டொழியுங்கள். மிகைப்படுத்தாதீர்கள், நச்சரிக்காதீர்கள், அதிகப்படியாக வலியுறுத்தாதீர்கள். அந்நபர் உங்கள் உணர்வுகளை மதித்தால் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள். இல்லையேல் நீங்கள் யாருடன் சம்பந்தப்பட்டுள்ளீர்கள் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். எது உண்மையோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மன்னியுங்கள். உங்கள் காயத்தை வெளியேற்றுங்கள். மேற்கொண்டு ஆக வேண்டியதை பாருங்கள். நீங்கள் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நம்மால் தீர்வாக இருக்க முடியாவிட்டாலும் கூட மன ஆறுதலாகவாவது இருக்கலாம். நம்மால் உதவ முடியாவிட்டாலும் கூட தீங்கு விளைவிக்காமல் இருக்கலாம். நம்மால் பிரச்சனைகளை தீர்க்க முடியாவிட்டாலும் கூட பிரச்சனையை தோற்றுவிக்காமல் இருக்கலாம். நம்மால் முடுக்கிவிட முடியாவிட்டாலும் கூட ஒடுக்காமல் இருக்கலாம். தலைவலிக்கு காரணமாக இருப்பதற்கு பதில் அலைகழிக்கப்பட்ட ஆன்மாவிற்கு வலி நிவாரணியாக உங்களால் இருக்க முடிந்தால் உலகம் உங்களை தேடி ஓடி வரும். வார்த்தைகளிலும் செயல்களிலும் மனிதாபிமானத்துடனும் எந்த ஒரு மனிதனும் தனக்கான தீர்வுகளை கண்டறிய உதவுங்கள். இந்த உலகம் உங்களுக்கு சொந்தமாகிவிடும். நன்றி.